இது டுவெண்ட்டி ஃபைவ், இது டுவெண்ட்டி.
ஓ, இது டுவெண்ட்டி. இது தரம் பிரிச்சு போகிறாங்க பாருங்க.
அது ஜூஸ் மாத்த ஜூஸ் மட்டும் யூஸ் ஆகும்.
மூணாவது பாருங்க, ஜூஸ் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு. இது என்ன
ये जाके मिश्री कश्मीर का एप्पल, ये जाके eight fifty rupees, eight fifty rupees eight K G ये आता है wait.
இது காஷ்மீர் கா? ஆ, இது என்ன eight fifty rupees, eight K G பாருங்க. எட்டு கிலோ எட்நூத்தம்பது ரூபா. இது மிஸ்டி, இது வந்து காஷ்மீர் ஆப்பிள். இதுனா மால்டா.
माल्टा।
சேர குவாலிட்டி வந்து முப்பத்தஞ்சு இருக்குது.
தேர்ட் குவாலிட்டி முப்பத்தஞ்சு இருக்கு.
ம் அது கம்மி இல்லைண்ணா மொத்தம்.
அதோட கம்மி எது இருக்கா?
நான்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஃப்ரூட் மார்க்கெட் தான் வந்திருக்கோம். பெங்களூர் உஸ்கூர் கேட்டு, சவுத் இந்தியாவில் பெரிய மார்க்கெட்டு. வாரத்துக்கு ரெண்டு நாள் ஃப்ரூட் மார்க்கெட் வீடியோ நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். விலை ரொம்ப கம்மியாக கிடைக்குங்க ரேட்டு. ஃப்ரூட் எல்லா ஃப்ரூட்ஸும் கிடைக்கும். இம்போர்ட்டட் ஃப்ரூட்ஸு, வாஷிங்டன் ஆப்பிள்லேருந்து எல்லா ஃப்ரூட்ஸும் கிடைக்குங்க. சீசன் ஃப்ரூட்ஸு எல்லாமே இங்கே கிடைக்கும். சீசன் ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம சிவாஜி எக்ஸோட்டிக்ஸ் வச்சுருக்கிறாங்க. அவங்ககிட்ட எல்லா சீசன் ஃப்ரூட்ஸும் கிடைக்கும். எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் வியாபாரம் பண்ணி பண்ணி எவ்வளோ லாஸ் ஆகுது அப்படின்னு நிறைய பேர் கா கால் பண்ணியிருக்கு. எல்லா வியாபாரம் பண்ணணும் நம்ம லாஸ் ஆயிடுச்சு, இப்போ என்ன வியாபாரம் பண்ணணும் கொஞ்சம் ஐடியா சொல்லுங்கள், நீங்கள் மார்க்கெட் வீடியோ போடுறீங்க, ஹோல்சேல் வீடியோ போடுறீங்க அப்படின்னு நிறையா மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு அருமையான வரப்பிரசாதமான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து உங்கள் பேரும் மண்டி பேர் சொல்லிட்டு இன்றைக்கி மாதுளம்பழம் எவ்வளோ ரேட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு தரவாரியாக சொல்லுங்க.
சார் இந்த டி இருபத்தி ஏழு.
ஆ, டி இருபத்தி ஏழு
ஆ டி இருபத்தேழு மண்டி வந்து கருணாநிதி மண்டி.
கருணாநிதி மண்டி.
ம் ஏழ்நூறுபாலேருந்து எட்நூறு.
ஆ ஓகே. ஏழ்நூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதா?
ஆமாம், ஏழ்நூறுபாலேருந்து.
இது இது எவ்வளோண்ணா?
இது வந்து ஆயிரத்தி முந்நூறுவா சார்.
ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஆயிரத்தி முந்நூறு.
முந்நூறு. ஏழ்நூறுவா கையில் இது காலி ஆயிடுச்சுங்களா?
ஏழ்நூறுபாய்க்கெலாம் காலி ஆயிடுச்சு சார். ஆ ஆ இது வந்து லூஸ், அது வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா சார்.
இது இது எவ்வளோண்ணா? லூஸு ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. இதுண்ணா சேம் ஒன்று ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா.
ம் அது சேம் ரெண்டு ஒன்றே சார்.
இப்போ எவ்வளோ இருந்து ஸ்டார்ட், எவ்வளோ இருந்து ஜாஸ்தி இருக்குது?
ஆமாம், அதான் சார் ஏழ்நூறுபாலேருந்து ஆயிரத்தி எட்நூறு இருக்குது சார்.
ம் ஆயிரத்தி எட்நூறு.
ஆ ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு.
ஆயிரத்தி எட்நூறுவா, ஏழ்நூறுவா ஸ்டார்ட்டு, ஆயிரத்தி எட்நூறுவா வரை இருக்குது.
ஆமாம் இருக்குது சார்.
உங்கள் கான்டாக்ட் நம்பர்னா?
ஆ கான்டாக்ட் நம்பர் எழுபது எழு தொண்ணூற்றி நாலு எழுபத்தொம்போது அந்த எழுபத்தி ரெண்டு தொண்ணூத்தெட்டு.
எழுபது தொண்ணூற்றி நாலு எழுபத்தொம்பது எழுபத்தி ரெண்டு தொண்ணூத்தெட்டு. எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா?
ஆமாம், ஓகே.
ஆர்டர் எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்க. மினிமம் எவ்வளோ எடுக்கணும் உங்கள்கிட்ட?
மினிமம் ஒரு ஐம்பது பாக்ஸ் மேலே சார்.
ஐம்பது பாக்ஸ். வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
இன்றைக்கி ஆரஞ்சு என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பேரும் உங்கள் மண்டி பேர் சொல்லிட்டு இங்கே குவாலிட்டி சொல்லுங்கள்.
ம் ம் பேர் சிவசங்கர்ண்ணா.
பேர் சிவசங்கரா.
நம்ம வந்து சி fruits இங்கே வந்து இம்போர்ட்டட் ஃப்ரூட்ஸும் கிடைக்கும், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஆரஞ்சும் கிடைக்கும்.
M R C fruits. ஆ M R C fruits first quality orange கிடைக்கும். இது எவ்வளோண்ணா?
ம், இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, பெரிய சைஸு, எண்பது ரூபா போகுது.
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா? பெரிய சைஸு. ஆ எண்பது ரூபாயா?
ஆ ம் ஆமாண்ணா, இது இப்போ தான் ஸ்டார்டிங்கு.
கிலோ எண்பது ரூபா. ரேட் ஜாஸ்தி ஆச்சா? ஆ செகண்ட் இப்போ ஸ்டார்டிங் இது.
ஆ இன்னும் ஒரு மாதம் ஒரு பத்து இருபது நாள் போச்சுன்னா கம்மியாயிடும்.
இப்போ கம்மியாகும்.
ம்
ஆ வேறு என்ன வேறு கம்மியில் ரேஞ்சு செகண்ட் குவாலிட்டியில் எவ்வளோ போகுது?
சம் செகண்ட் குவாலிட்டி ரொம்ப சின்ன சைஸ்ண்ணா, அங்கே இருக்குது பாருங்க.
சின்ன சைஸு ஓ, அங்கே பாருங்க, பூரா ட்ரை ட்ரையாக அடிக்க வச்சிருக்காங்க.
இப்போ வெயில்ன்றதால மூடி வச்சுக்கிறோம்.
எல்லாம் மூடி வச்சிருக்காங்க. வெயில் அடிக்கிறனால பாருங்க, வெயில்னால மூடி வச்சிருக்காங்க.
மூடி வச்சுக்கிறோம், வெயிலுன்றதால மூடி வச்சுக்கிறோம்.
எவ்வளோ செகண்ட் குவாலிட்டி?
ஆ செகண்ட் குவாலிட்டி வந்து நாற்பத்தஞ்சு இருக்குது.
நாற்பத்தஞ்சா?
ஆ தேர்டு குவாலிட்டி வந்து முப்பத்தஞ்சு இருக்குது.
இப்போ தேர்ட் குவாலிட்டினா? தேர்ட் குவாலிட்டி முப்பத்தஞ்சு இருக்குது.
ம் அது கம்மி இல்லைண்ணா, மொத்தம் நாலு குவாலிட்டி தான்.
அதோட கம்மி எது இருக்கா? மட்டு மட்டுன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம்
அதெல்லாம் அதான் அந்த விலை தான், முப்பத்தஞ்சு ரூபா போகும்.
முப்பத்தஞ்சு ரூபா ஆ கிலோ. முப்பத்தஞ்சு ரூபா ஸ்டார்ட்டா?
ம் ஆ முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஸ்டார்ட்.
முப்பத்தஞ்சு நாள் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எண்பது ரூபா வரை இருக்குது.
எண்பது ரூபா ஹோல்சேல் தான் சார்.
ஹோல்சேல் ரேட் தானே சொல்கிறீங்க? ஹோல்சேல் தானே?
ம் எவ்வளோ?
எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாமா?
நான் டன்னு கணக்கு தான்.
டன்னு கணக்கு தான்.
ம் கொடுப்பாங்க, நூறு கிலோ கொடுப்பாங்க, இரநூறு கிலோ கொடுப்பாங்க.
ஓ, நூறு கிலோ இரநூறு கிலோ கொடுக்க மாட்டீங்களா? நூறு கிலோ இரநூறு கொடுப்பீங்களா?
ம் அது கம்மிக்கு கொடுக்க மாட்டோம்.
ஓகே, எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா?
ஆ அனுப்பி கொடுப்போம்.
ஆ, வியூவர்ஸ்லாம் ஃபோன் போடுவாங்க நம்ம கஸ்டமர். ஆ,
நீங்கள் அவ்வளோதான், பணம் போட்டால் யாருக்கு இருந்தாலும் பா காய் காய் வந்துடும்.
அனுப்பிச்சி விடுவாங்க. ஆ, அனுப்பிச்சுடுவீங்க.
ம் ஆ ஓகே.
ஓகே ஓகேண்ணா. இப்போது உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு
அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு
ஜீரோ இருபத்தி நாலு eight zero six six.
ஜீரோ இருபத்தி நாலு eight zero six.
ஆ ம்.
ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. அண்ணா வணக்கம்ண்ணா. இன்னைக்கு வந்து சாத்துக்குடியில் எவ்வளோ ரேட் போகுது? உங்கள் பேர் உங்கள் மண்டி பேர் சொல்லிட்டு குவாலிட்டி மேலே கொஞ்சம் காமிங்கண்ணா.
என் பேர் சிவா.
சிவா,
நான் மண்டி பேர் வந்து Ushadevi fruits and company, shop number E five.
Usha fruits and company E five.
Ah super Pola இன்னைக்கு வந்து சாத்துக்குடி super Pola forty five rupees K G, first quality.
Ah, first quality forty five rupees போகுது.
ah
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்களா?
அது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பாருங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நாற்பத்தஞ்சு ரூபா போகுது.
ஆ
இதுனா
இது second quality medium Pola thirty five rupees K G.
ah thirty five rupees K G.
ah
இது செகண்ட் குவாலிட்டிங்களா? பாருங்க, குமிச்சு வச்சிருக்காங்க. வேணுங்கிறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது செகண்ட் குவாலிட்டி. தேர்ட் குவாலிட்டினா
தேர்ட் குவாலிட்டி அது ஃபில்டர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஃபில்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்
ஓ, பழம் வந்து பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. தர வரையா பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இது தேர்ட் குவாலிட்டி எவ்வளோ போகுது?
ஆமாம்.
Third quality twenty five rupees.
இது twenty five rupees K G.
Twenty five rupees. அதோட கம்மி எது இருக்குதுங்களா?
அதுக்குன்னா கம்மி இது டுவெண்ட்டி ருபீஸ் கேஜி. இது டுவெண்ட்டி ஃபைவ், இது டுவெண்ட்டி.
ஓ, இது டுவெண்ட்டி. இது தர பிரிச்சு போடுறாங்க பாருங்க, மூணாவது குவாலிட்டி ஜூஸ் மட்டும் யூஸ் ஆகும்.
ஆ அது ஜூஸ்க்கு மட்டும் ஜூஸ்க்கு மட்டும் யூஸ் ஆகும். ஆ
இது வந்து டுவெண்ட்டி ருபீஸ்ங்களா கிலோ?
ஆமாம், twenty five rupees.
இது Twenty five rupees. அதோட கம்மி இல்லை?
அதோட கம்மி இல்லை.
கம்மி இல்லை. ஓகேண்ணா, உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
Nine five double zero double three two three two zero
Nine five double zero double three two three two zero. எங்கே வேணாலும் சொல்லுவீங்களா?
அனுப்பிச்சிடும்.
எவ்வளோ மினிமம் எடுக்கணும் உங்கள்கிட்ட?
எவ்வளோ பத்து பையிலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஓ, பத்து பையில ஸ்டார்ட் ஆகும். ஒரு பைக்கு எவ்வளோ கிலோ வரும்?
அதான் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்னால் thousand three hundred fifty rupees ஆகும்.
ஓ, இல்லை, ஒரு மூட்டைக்கு எவ்வளோ, எத்தனை கிலோ வரும்?
தேர்ட்டி கேஜி மினிமம். அதான் தேர்ட்டி கேஜி.
தேர்ட்டி கேஜா? ஓகே ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. உங்கள் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துறேன்.
ஓகே,
கால் பண்ணுவாங்க, அட்டன் பண்ணுங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க உங்களுக்கு.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஓகேண்ணா? ஓகே, ரொம்ப thanks.
Sir ಇಲ್ಲಿ ಈಗ ಆಪಲ್ ಇವತ್ತು ಬಂದ್ಬಿಟ್ಟು ಇದು ಇರಾನ್ ಬಂದ್ಬಿಟ್ಟು ತೌಸಂಡ್ ಟೂ ಹಂಡ್ರೆಡ್ ಆಗುತ್ತೆ.
ತೌಸಂಡ್ ಟೂ ಹಂಡ್ರೆಡ್ ಎಷ್ಟು ಕೆಜಿದು?
ಇದು nine nine point five to ten ಬರುತ್ತೆ.
Nine nine point ten K G ಬರುತ್ತೆ.
ಹಾ, ಇದು ಇಟಾಲಿ.
ಹಾಂ, ಇದೆಷ್ಟು? ಇದು ಇಟಾಲಿ ಸೈಜ್ ரொம்ப பெருசாக இருக்கு பாருங்க. இது இட்டாலி. இது
ದೋ ಹಜಾರ್ ಎಕ್ಸ್ ಹೋತಾ है, two thousand one hundred.
Two thousand one hundred, ரெண்டாயிரத்தி நூறுரூவா இந்த இது.
ಹಾ,
ಎ- ಎಷ್ಟು ಕೆಜಿ ಬರುತ್ತೆ?
ಹದಿಮೂರು ಕೆಜಿ ಬರುತ್ತೆ.
ಹದಿಮೂರು ಕೆ ಜಿ. ಹದಿಮೂರು ಕೆ ಜಿ ಎರಡು ಸಾವಿರ ನೂರು.
ಎರಡ್ ಸಾವಿರದ ನೂರು ರೂಪಾಯಿ ಹೋಗುತ್ತೆ.
ನೂರು. ಮತ್ತೆ ಇದು ಇಟಾಲಿ.
ಇದೆಲ್ಲ ಇದೆ ಇಟಾಲಿನೇ. ಹಾ, ये ये फोर्टीन केजी आता एप्पल।
ஃபோர்டீன் கேஜி
हाँ, फोर्टीन केजी ಬರುತ್ತೆ ಅದು।
பதினாலு கிலோ எவ்வளோண்ணா கேட்டா ரெண்டாயிரத்தி நூறுரூவா பதினாலு கேஜி.
ಟೂ ತೌಸಂಡ್ ಒನ್ ಹಂಡ್ರೆಡ್ ಇದನ್ನು।
இது கொஞ்சம் கொஞ்சம் இட்டாலிக்கா Italy Italy apple பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு.
इटाली का। Italy.
இது என்ன?
ये जाके मि- मिस्री कश्मीर का एप्पल।
மிஸ்ரி மிஸ்ரி காஷ்மீர் கா. ஆ ये कितना भैया?
ये जाके eight fifty rupees.
Eight fifty rupees.
Eight fifty rupees, eight K G ये आता weight.
Eight K G பாருங்க, எட்டு கிலோ எட்நூத்தம்பது ரூபா. இது மிஸ்ரி, இது இது காஷ்மீர் ஆப்பிள். ये कितना भैया?
Thousand two hundred, thousand two hundred.
Thousand two hundred. ये thousand two hundred.
ये थाउजेंड फोर थ्री हंड्रेड।
कौन सा कौन सा आएगा?
ये जाके राजस्थान गंगानगर।
ராஜஸ்தான், ராஜஸ்தான் கங்கா நகர் பார்த்துங்க, Rajasthan Ganga Nagar. Two thousand seven hundred பார்த்துங்க, ரெண்டாயிரத்தி எழுநூறுவாயா அது. ரெண்டாயிரத்தி எழுநூறுவா லிச்சி எக்ஸ்போர்ட் குவாலிட்டிங்க பார்த்துங்க, பில்லோட வச்சுருக்காங்க.
ये जाके हाफ केस।
Half K G
हाँ, हाफ केस आता है। ये ये जाके thousand two hundred.
thousand two hundred.
तो आ, ये इसमें फोर्टी काउंट आता, फिफ्टी काउंट आता।
Forty count, fifty count, fifty count.
fifty count दो ही आता। Ten के जी का आता वो तो।
Ten K G का twelve hundred.
ये ट्वेल्व हंड्रेड है। Nine के जी आता।
Nine K G, nine K G कितना?
हाँ, Twelve hundred.
Twelve hundred, ஆயிரத்தி இரநூறுவா பார்த்துங்க. மேலே க்ரீன் ஆப்பிள் டிராகன், டிராகன் கிட்ட ஆயிரம் ரூபாய் பார்த்துங்க.
ड्रैगन है, थाउजेंड रुपीज।
கெத்தா கேஜி பார்த்தா கெத்தா பீஸ் நைன் கேஜி, ஒன்பது கிலோ ஆயிரம் ரூபா.
ये नाइन के जी आता है। ट्वेंटी टू पीस आता है इसमें।
டிராகன் டுவெண்ட்டி டூ பீஸ், இருபத்தி ரெண்டு பீஸ் வருங்களா? டிராகனு பத்து பத்து கிலோ வருது, ஆயிரம் ரூபா ரேட்டு.
वो सिट्रस, हाँ वो सिट्रस वो जाके बारह सौ रुपए।
சிட்ரஸ் பாராசோ ஆயிரத்தி இரநூறுவாயில அந்த சிட்ரஸ் வேணுங்களா வாங்கிக்கிங்க.
इजिप्ट का वो, इजिप्ट इजिप्ट।
எகிப்து, எகிப்து எகிப்து பார்த்துங்க. கிரீன் ஆப்பிள் பையா? கிரீன் ஆப்பிள் சாடே तीन ஹஜார் கிலோ, பதினெட்டு கிலோ மூவாயிரத்தி ஐநூறுரூவா கிரீன் ஆப்பிள் பார்த்துங்க.
ये ग्रीन एप्पल साढ़े तीन हजार।
எல்லாமே ஒவ்வொரு பாக்ஸ் ஒவ்வொரு rate இருக்கும்.
कौन सा वो pink lady same rate साढ़े तीन।
ஒவ்வொரு கிலோ வச்சுருக்காங்க, ஒவ்வொரு ரேட் இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேருந்து வருது பாருங்க.
ये जाके pink lady sir,
பூரா export போகுது. Pink lady, pink lady கிட்ட பையா?
ये three thousand three hundred.
Three thousand three hundred. கிட்டா KG?
Turkey eighteen kilo
Eighteen K G ये भी सेम,
எயிட்டீன் கேஜி, பதினெட்டு கிலோ மூவாயிரத்தி முந்நூறுரூவா. Pink lady.
ये भी सेम।
ये भी सेम।
ஏபி same
Turkey
ये ये टर्की है ये।
ஏ டர்க்கி
हाँ,
red apple
red apple இது सेम है.
red apple three thousand three hundred. वो भी सेम है चीज।
ये सब कम नहीं है, कम का क्या भी नहीं है.
कम का नहीं आता इधर, कम का ये होता।
किवी भैया?
ये किवी यहाँ है ना,
किवी कितना?
eighteen box
thousand six hundred.
Thousand six hundred பாத்துங்க மக்களே, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். कितना कितना केजी, कितना पीस आता है?
eighteen box
एटीन बॉक्स பாருங்க.
एटीन बॉक्स आता उसमें, एक बॉक्स में चार आता।
एक பாக்ஸ் में चार आता. பாருங்க, ஆயிரத்தி நூறுரூவா, ஆயிரத்தி நூறுரூவா இது.
ये हजार हजार सौ सौ रुपया होता है
கிரேப்ஸ் எக்ஸ்போர்ட்
இது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஒன்பது கிலோ வரும்.
ஒம்பது கிலோ. இது சைனா கிரேப்ஸ், சைனா கிரேப்ஸ் பார்த்துங்க.
चाइना का।
ஒம்பது கிலோ ஆயிரத்தி நூறுரூவாயா?
ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறுரூவா பார்த்துங்க. இது டேட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க.
हम्म ये तो Iran nine K G, ten K G, ten K G, ten K G.
Iran, Iran nine K G, ten K G. ये कितना भैया?
ये जाके हजार तीन सौ रुपये।
ஹஜார் तीन सौ, ஆயிரத்தி முந்நூறுரூவா பார்த்துங்க.
ये हजार दो सौ रुपये।
ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறு,
ये जाकर दो हजार एक सौ रुपये।
ரெண்டாயிரத்தி நூறுரூவா. எழுநூறு.
ये जाको कश्मीर है, कश्मीर।
காஷ்மீர் कितना भैया?
ये जाके thousand one hundred, thousand two hundred ऐसा डेली फिफ्टी इधर उधर डेली डेली वेरी होता है प्राइस।
காஷ்மீர் thousand one hundred, thousand thousand கேட்டா உதர் உதவும் பார்த்துங்க. இது ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐம்பது ரூபா. ஒரு நாளைக்கு ஏறி இறங்கும், ஐம்பது ரூபா முன்ன பின்ன ஆகும்.
பீஸ் மேல ஐம்பது பீஸ் என்ன ஒரு ரேட்டு, நாற்பது பீஸ் என்ன ஒரு ரேட்டு.
ஐம்பது பீஸு. ஓ அப்போ சரி, ஐம்பது பீஸ்னு ஒரு ரேட்டு, நாற்பது பீஸ் ஒரு ரேட்டு.
इसमें दो काउंट है, फोर्टी फोर्टी फिफ्टी।
Forty fifty. Okay பாருங்க, ஆயிரம் ரூபாய்க்கு ஆப்பிள் கிடைக்குது இங்கே. பத்து கிலோ அது நூறுரூவா கணக்கில் எடுக்கலாம் கிலோ. உங்களுக்கு ஏகப்பட்ட ஐட்டம் வச்சிருக்காங்க. Contact number
Nine one four eight four six two seven eight six eight six.
nine one four eight four six two seven eight six. कहाँ होना तो पैसे कितना ऑर्डर मिनिमम कितना लेना?
कहाँ होना तो बेचती फ्रूट इंडिया बाहर। मिनिमम हमारे को एक ऑर्डर हंड्रेड के ऊपर होना।
हंड्रेड के ऊपर। ஓகே, शुक्रिया।
Thank you.
டிரான்ஸ்போர்ட்டும் யார் வாங்குறாங்களோ அவங்க டிரான்ஸ்போர்ட் கொடுக்கணும்.
transport तुम्हारा।
ஓகே.
Thank you.
எவ்வளோ ரேட் இது?
எது?
இது ஆரஞ்சு
இது இது வந்து ஆஸ்திரே சவுத் ஆப்பிரிக்கா ஆரஞ்சு.
சவுத் ஆப்பிரிக்கா ஆரஞ்சுங்களா?
ஆ, இது டுவெல் தேர்ட்டின் ஹண்ட்ரட் வருது, fifteen K G.
பார்த்துங்க, Fifteen K G thirteen hundred, ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறுரூவா பாருங்க.
ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு
பதினஞ்சு கிலோ இது. இது அப்படியே டிராகன் பழம் எவ்வளோண்ணா?
சவுத் ஆப்பிரிக்கா. இது டிராகன் டிராகன் வந்து ஆயிரம் ரூபாய் வருது.
டிராகன் ஆயிரம் ரூபா வருது.
பதினெட்டு பீஸ், இருபது பீஸ், ஆயிரம் ரூபாய்.
பதினெட்டு பீஸு இருபது பீஸு ஆயிரம் ரூபா. ஆ ஓகே. அது பீஸ் கணக்கு தான் வருமா டிராகனு?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இது ஆப்பிள்னா இது எந்த ஒரு காய்னா?
இது வந்து வாஷிங்டன்னு இருபது கிலோ வந்து நாலாயிரத்தி முந்நூறுபா.
வாஷிங்டன். எவ்வளோ? இருபது கிலோ நாலாயிரத்தி முந்நூறுரூவா வாஷிங்டன் ஆப்பிள்.
ஆமாம், ஹோல்சேல் ரேட்.
இது ஹோல்சேல் ரேட் தான். இது என்ன?
அது வாஷிங்டன் காலா பதினெட்டு கிலோ மூணாயிரத்தி அறநூறுபா.
வாஷிங்டன் காலா பதினெட்டு கிலோ மூவாயிரத்தி அறநூறுவா.
மூணாயிரத்தி அது போலாண்டு காலா, அது பதினெட்டு கிலோ வருது, மூணாயிரத்தி நானூறுபா.
அது என்ன? போலந்து காலா மூவாயிரத்தி நானூறுரூவா.
ஆமாம்,
ஓகே. அது க்ரீன் ஆப்பிள்னா
அதுவும் பதினெட்டு கிலோ மூணாயிரத்தி நானூறுபா வருது.
பதினெட்டு கிலோ மூவாயிரத்தி நானூறுரூவா.
ஆ, அது Turkey red apple.
அது அந்த side Turkey red apple, Turkey red apple ம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா பதினெட்டு கிலோ.
Turkey red apple rate வந்து மூணாயிரத்தி ஐநூறுரூபா, பதினெட்டு கிலோ.
அது பேரிக்கானா?
அது பேரிக்கா சவுத் ஆப்பிரிக்கா பியூட்டி பியர் ரெட்டு மூணாயிரத்தி ஐநூறுரூபா, பதிமூணு கிலோ.
ம் பியூட்டி பேர் ரெட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவா பதிமூணு கிலோ.
பதிமூணு கிலோ
இது எல்லாமே அவ்வளோ தானே பேரிக்காய்?
அதே ரேட். பேரிக்காய் அதுதான், அதுவும் போலாண்டு கலர் தான்.
அந்த அந்த சைடு உள்ளது போலாண்டு காலன். அது எவ்வளோ ரேட்டு?
அது மூணாயிரத்தி நானூறுபா.
மூவாயிரத்தி நானூறுரூவா. அது கம்மியில் ஆப்பிளே இல்லைங்களா?
கம்மி ஆப்பிள் எதுவுமே இல்லை.
இது
இது ரெட் குலோப் சைனா, அது ஆறு கிலோ ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்.
ரெட் குலோப் சைனா. அது திராட்சைங்களா?
ஆமாம்,
ரெட் குலோப் திராட்சை மாதிரியா இல்லை ரெட் குலோப்?
திராட்சை தான் ரெட் குலோப். இது shine Muscat.
Red grape, red grape.
இது இங்கே பார்த்தீங்கன்னா ஷைன் மஸ்கத்து, அது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ஆறு கிலோ.
இது எவ்வளோ ரேட்டு சொன்னீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா ஆறு கிலோவா? ஆறு கிலோ. அதுனா
இது அஞ்சு கிலோ வருது.
ஆ
இது அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தான். Shine Muscat, Muscat grapes.
sign Musk Muscat கிரேப்ஸா?
ஆ,
எவ்வளோ சொன்னீங்க?
இதா இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்.
ம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. எவ்வளோ கேஜி? பத்து கேஜா?
ஆ, அஞ்சரை கிலோ தான் வரும்.
அஞ்சரை கிலோ. அஞ்சரை கிலோ.
ஆமாம்.
அந்த சின்ன சைஸ் ஆரஞ்சு
இது மினி ஆரஞ்சு சைனா மேண்ட்ரின்னு.
ஆ
இது ஒம்பது கிலோ வருது, ரெண்டாயிரம் ஆயிரத்தி நானூறுபா. ஒம்பது கிலோ ஆயிரத்தி நானூறு
ஒம்பது கிலோ ஆயிரத்தி நானூறுரூவா. இந்த பேருக்கெல்லாம் ஒரே ரேட்டா?
ஒரே ரேட்.
ஒரே ரேட் தான். வேற என்ன வச்சுக்க? மேலே உள்ள ஆப்பிள்லாம்
அதுவும் அதே தான். இங்கே இருக்கு பாருங்க,
இல்லை க்ரீன் ஆப்பிள் எல்லா ரேட்டும் சொல்கிறீங்களா?
கிரீன் ஆப்பிள் த்ரீ ஃபைவ்.
இதுண்ணா ம் கிவி பழம் எவ்வளோண்ணா?
இது கிவி. கிவி ரேட் இன்னைக்கு வந்து ஆயிரத்தி எழுநூறுபா. Delight kiwi pack of three, பதினெட்டு பாக்ஸ் வருது.
ஆயிரத்தி எழுநூறுவா. எத்தனை பாக்ஸ் வரும்? பதினெட்டு பாக்ஸ் வருது.
உங்கள் பேர், மண்டி பேர்?
எங்கள் மண்டி பேர் வந்து பிரவாஸ் இம்பெக்ஸ்.
பிரவாஸ் இன்பெக்ஸ். உங்கள் ஃபோன் நம்பர்னா?
இ பத்து இ பத்து.
இ பத்து. ஃபோன் நம்பரு இன்னொரு நம்பர் சொல்லுங்கள்.
Nine one seven six eight six five one eight four.
Nine one seven six eight six five one eight four. Okay, நான் கஸ்டமர் கால் பண்ண அட்டன் பண்ணி ஆர்டர் அனுப்பிச்சு விடுங்க.
Ah order.
Okay, ரொம்ப thanks. கடைக்காரங்க ரேட்லாம் சொல்லி பார்த்துட்டு இருப்பீங்க. இன்னைக்கு வீடியோவில் எல்லா கடைக்காரங்க நம்பரும் கொடுத்துருக்கிறேன். இன்னைக்கு என்ன ரேட்டில் பழங்கள்லாம் போகுது, வெரைட்டி வெரைட்டியாக எல்லாமே சொல்லியிருப்பாங்க. நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. ஓகே, பை பாய். நெக்ஸ்ட் அருமையான வீடியோ சந்திப்போம்.